Online kalvi radio. First என்னோட பேர் வந்து செல்வ விசாலினி. நான் இந்த PUPS Poolapalayam ஸ்கூலில் ITK வாலண்டியராக இருக்கேன். எங்களோட பிளாக் வந்து பவானி, எங்களோட டிஸ்ட்ரிக்ட் வந்து ஈரோடு. நாங்கள் ஃபஸ்ட்டு வாலண்டியராக தான் வந்தேன். ஒரு வருஷம் கழிச்சு தான் இப்படி ஒன்று இருக்குன்னு எங்கள் ஹெச்எம் மிஸ் சுதாராணி மிஸ் எங்களுக்கு சொன்னாங்க. நாங்கள் 3 பேர் இருந்தோம் ITK volunteer. நாங்கள் ஸ்டூடெண்ட்டுக்கெல்லாம் ஆடியோ எடுக்க ஆரம்பித்தோம். ஃபஸ்ட்டு நல்லா படிக்கிறவங்க மட்டும்தான் வந்தாங்க. படிக்க கொஞ்சம் திக்கி திக்கி படிக்கிறவங்க வரமாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டாங்க. நல்லா படிக்கிறவங்க மட்டும் ஆடியோ எடுத்து அனுப்பி அவங்களுக்கு சர்டிஃபிகேட் தரும்போது மற்ற கலந்துக்காதவங்கெல்லாம் நாங்கள் எங்களுக்கு கிடைக்கல, நாங்களும் அடுத்த டைம் கலந்துப்போம்னு சொல்லி அடுத்த டைம் வர ஆரம்பித்தாங்க. இப்படியே எல்லாரும் சேர்ந்து ஆடியோ எடுக்கும்போது நாங்கள் ஃபஸ்ட்டு சொல்லி கொடுத்தோம். ஆடியோ எடுக்கும்போது இப்படி சொல்லணும்னு சொல்லி கொடுத்துட்டே இருந்தோம். போக போக அவங்க அப்படியே சொல்லி கொடுப்பாங்கன்னு எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க. அடுத்த டைம் சொல்லிட்டோம், இல்லை எப்பவும் போல சொல்லி கொடுக்க மாட்டோம், நீங்களே தான் இனிமேல் ஒவ்வொரு இடத்த கூட்டி ட்ரை பண்ணணும். எழுதி கொடுத்துருவோம். ஃபர்ஸ்ட் அவங்களுக்கு போர்டு எழுதி போட்டுருவோம். இப்போ ஒரு தலைப்பு கொடுக்குறாங்க, ஒரு சுதந்திர தின விழா, குடியரசு தின விழா, எந்த தினம் வருதுனாலும் ஏதோ அதை பற்றி எடுக்க சொல்லுவாங்க. அதுக்கான தலைப்பு ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு போர்டில் எழுதி போட்டுருவோம். அவங்களுக்கும் நோட்டில் எழுதி கொடுத்துருவோம். இங்கே வந்து ஸ்கூல் புக் படிக்கணும், ஒர்க் புக் எழுதணும், அப்போ டைம் இருக்காதுன்னு வீட்லேயே அவங்கள ப்ரிப்பேர் பண்ணிட்டு வர சொல்லிடுவோம். அவங்க வீட்லேயே அவங்க அம்மா அப்பாட்ட கேட்டு படிச்சுட்டு வந்துடுவாங்க. இங்கே வந்து அப்போ ஆடியோ எடுக்கும்போது எழுத்து கூட்டி கூட்டி தான் படிப்பாங்க. பரவாயில்ல, நாங்கள் அதுக்காக எழுத்து கூட்டி படிக்கிறத நீ வேண்டாம் அப்படின்னு சொல்ல மாட்டோம். எந்த குழந்தையும் அப்படி சொன்னதில்லை. பரவாயில்ல, ட்ரை பண்ணிட்டு அப்படியே ஆடியோ எடுத்துடலாம், ஒன்றும் தப்பு இல்லை, அவங்க திட்ட மாட்டாங்க. உங்களை வந்து என்கரேஜ் பண்ணுறதுக்கு தான் இந்த ஆடியோ. ஒரு சில குழந்தைக்கு தாழ்வு மனப்பான்மை இருக்கும். அக்கா நீங்கள் சொல்லித்தாங்கக்கா, நீங்கள் சொல்லித்தாங்க, எனக்கு வராதே வராதுன்னு சொல்லுவாங்க. இல்லை, அப்படி சொல்லி தந்து எடுக்க வேண்டாம். ஆடியோ எடுக்கிறதுக்கு முன்னாடி சொல்லி தருவோம். ஆடியோ எடுக்க ஸ்டார்ட் பண்ணும்போது அவங்களே தான் எழுத்து கூட்டி படிக்க சொல்லுவோம். அப்படி சொல்லும்போது அவங்க ஒவ்வொரு எழுத்தா எழுத்து கூட்டி அந்த குறில் நெடில் மிஸ்டேக் தான் அவங்க மெயினாக பண்ணுவாங்க. அப்படியே கூட்டி படிக்க படிக்க அவங்களுக்கு அது கரெக்டாக வந்துருச்சு. அதனால அவங்களே ட்ரை பண்ண ஆரம்பிச்சாங்க. இல்லை இனிமேல் அப்படி சொல்லித்தர மாட்டாங்க, ஆடியோ எடுக்க ஆரம்பிச்சுட்டா நாமளே தான் படிக்கணும்னு கொஞ்சம் கொஞ்சம் கடகடன்னு படிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதை இப்போ அஞ்சாவது வரைக்கும் தான், ஒன்றாவது அஞ்சாவது வரைக்கும் எங்கள் ஸ்கூல் பிரைமரி ஸ்கூலில் அஞ்சாவதுக்கு நாலாவது அஞ்சாவது நிறைய பேர் சர்டிஃபிகேட் வாங்குறது பார்த்துட்டு ஒன்றாவது குழந்தைங்களா அவங்களுக்கு அதை பற்றி எதுவுமே அது அப்படின்னு என்னன்னு தெரியாது. அடுத்த நாள் வந்து கேட்பாங்க, அன்னைக்கு வந்து அந்த அக்காவுக்கு மெடல் மாட்டினீங்கல்ல, சர்டிஃபிகேட்லாம் கொடுத்தீங்கல்ல, அது மாதிரி எனக்கும் கொடுங்கள, எனக்கு எப்போ கொடுப்பீங்க, நீ படிச்சீன்னா ஆடியோ எடுத்தா கொடுப்போம் அப்படின்னா எனக்கும் எடுங்க அப்படின்னு அந்த குழந்தை சொல்லும். அடுத்த டைம் வரும், நாங்கள் உனக்கு எடுக்கிறோம் அப்படின்னு சொன்னால் அடுத்த டைம் வரும்போது இந்த மாதிரி இப்போ வந்து இந்த டேட்குள்ள நம்ம ஆடியோ எடுக்கணும்னு சொல்லியிருக்காங்க, சுதந்திர தினம் வருதுன்னா இந்த டேட்குள்ள நம்ம ஆடியோ எடுத்து அனுப்பணும், தேச தலைவர்களை பற்றி ஆடியோ எடுக்கணும், நம்ம இந்திய நாட்டை பற்றி ஆடியோ எடுக்கணும் அப்படின்னு சொன்னால் எனக்கு எழுதி கொடுங்கக்கா, அக்கா எனக்கு வந்து எழுதி கொடுங்க அப்படின்னு கேட்பாங்க. அதுக்கப்புறம் போக போக என்ன பண்ண ஆரம்பிச்சிட்டாங்கன்னா அவங்களே வீட்டில் புக்கில் அவங்க கிட்ட இருக்கிற புக்கில் தேடி அவங்க ஸ்கூல் புக்கில் அதை பற்றி ஏதாவது கிடைக்குமா அப்படின்னு தேடி எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க.
அப்புறம் அவங்க வீட்டில் சில பேர் வீட்டில் செல்ஃபோன் வசதி இருக்கும், இணைய வசதி இருக்கும். அவங்க அம்மா அப்பாட்ட கேட்டு எனக்கு எழுதி கொடுக்குமான்னு கேட்டு அவங்களே நாங்கள் வந்தால் கூட அவங்களே அடுத்த நாள் ஏதாவது தலைப்பு சொல்லியிருந்தோம்னா அதுக்கு எழுதி தந்திருப்பாங்க. அவங்களோட அக்கா இது போதுமா, இப்போ 3வது டு நான் 5வதுக்குன்னா 5 ஆடியோ, குறைந்தபட்சம் 5 ஆடியோ, அதிகபட்சம் 10 ஆடியோன்னு சொல்லுவாங்க. 1வது 2வதுக்குன்னா குறைந்தபட்சம் 3 ஆடியோ, அதிகபட்சம் எத்தனை ஆடியோ வேணா இருக்கலாம்னு சொல்லுவாங்க. 5 ஆடியோ கண்டிப்பாக இருக்கணும், அதுக்கு மேலே எத்தனை வேணா சொல்லலாம் அப்படின்னு சொன்னால் ஒரு 5 ஆடியோ கேட்குற மாதிரி அவங்க எழுதிட்டு வந்துருவாங்க. அக்கா நான் எழுதிட்டு வந்துட்டேங்க்கா, ஃபோன் பார்த்து அம்மா சொல்லி கொடுத்தாங்க, நான் எழுதிட்டு வந்துட்டேன், எனக்கு வந்து ஆடியோ எடுங்க ஆடியோ எடுங்க அப்படின்னு கேட்பாங்க. அவங்களோட ஆர்வம் நமக்கே ரொம்ப சந்தோஷமா இருக்கும். இதில் விட அவங்க அந்த வாசிக்கிறது, அது அந்த ஆர்வத்தை தூண்டுறதே அந்த சர்டிஃபிகேட் மெடல் தான். அது வந்து அவங்க அதை பார்க்கும்போது நாமளும் வாங்கணும், நாமளும் பாராட்டு வாங்கணும் அப்படின்னு அவங்க ஏங்குறாங்க. அதனால படிக்க ஆரம்பிக்கிறாங்க. அதனால அவங்களுக்கு நிறைய பாராட்டும் கிடைக்கிறதுனால ரொம்ப இன்ட்ரெஸ்டாக செய்கிறாங்க. இதை வந்து எங்களுக்கு இன்ட்ரடியூஸ் பண்ண எங்களுக்கு ஃபஸ்ட்டு சொன்னது ஹெச்எம்எஸ் சுதாரணி மிஸ் அவங்க. நாங்கள் 3 வாலண்டியர்ஸும் சேர்ந்து பண்ணுவோம். அப்புறம் இதை எங்களுக்கு சொன்னது கார்த்திக் ராஜா சார் அவங்களுக்கு ரொம்ப நன்றி. மற்ற அவர் கூட சேர்ந்து.